பண்புள்ள வாழ்க்கை துணைவர் அமைய புனித ரீத்தாமாவிடம் ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். மிகுந்த தாழ்ச்சியும் உயர்ந்த பண்புகளும் நிறைந்த புனித ரீத்தாமாவே, உமது தூய்மை நிறை வாழ்க்கையை கண்டு நாங்கள் உம்மை போற்றுகிறோம். உமது இறை பேரார்வத்தையும் உலக பற்றின்மையையும் கண்டு நாங்கள் தலை வணங்குகிறோம். நீர் பெற்றவர்களுக்கு மதிப்பு கொடுத்து இல்லற வாழ்வை ஏற்றுக்கொண்டீர். ஆயினும் பண்பு பெட்டகமாக திகழ்ந்தீர். குறைகளே இல்லாத உமது குடும்ப வாழ்வில் குறைகளே குழுமி நின்று உம்மை நிலை தடுமாற செய்தது. ஆயினும் நீர் கலக்கமுறாமல் கடவுளின் அன்பு துணை கொண்டு ஏற்றுக்கொண்ட வாழ்வில் சிறிதும் களங்கம் ஏற்படாமல் தூய வாழ்வால் இல்லற வாழ்விற்கு முற்றுப்புள்ளி ஏற்பட செய்தீர். அன்பு நிறைந்த அன்னையே, குடும்பம் என்ற உறவுக்கு வாழும் நாங்கள் குடும்ப வாழ்வின் மேன்மையை உணர்ந்து எங்களது தூய வாழ்வால் குடும்பங்களின் மாதிரியாக திகழ செய்தருளும். எங்களது தெய்வ பயத்தாலும் தாழ்ச்சியாலும் இறை ஞானத்தாலும் எங்கள் வாழ்க்கை துணை சிறப்பான முறையில் அமைந்திட எங்களுக்காக பரிந்து பேசும். இவ்வுலக வாழ்வில் மனித உள்ளங்களை அரசாட்சி செய்து வரும் தீய எண்ணங்களிலிருந்தும் மனத்தடுமாற்றத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்களுக்கு நீர் தேர்ந்தெடுத்து தந்துள்ள வாழ்க்கை துணைவரின் மனதில் நம்பிக்கை பெற்றவராக நாங்கள் வாழ்ந்து தூய நல் இல்லறத்தை அமைத்து கொள்ள எங்கள் ஆன்மாக்களை உமது அன்பின் ஆற்றலால் நிரப்பியருளும். எங்கள் அமைதியான இல்லற வாழ்வில் சாத்தான் பூசல்களை ஏற்படுத்தும் போதும் தீமைகளை விளைவிக்க துடிக்கும் போதும் நாங்கள் கலக்கமுறாமல் மனத்தாழ்ச்சியுடன் தூய ஆவியின் துணை கொண்டு தீய ஆவியின் சதி திட்டங்களை முறியடித்து எங்கள் வாழ்வை மகிழ்ச்சியான இல்லறமாக அமைத்து கொள்ள ஆற்றலை தாரும். தவறான ஒழுங்குகளாலும் சந்தேக கதிர்வீச்சுகளாலும் தடம் புரளும் குடும்பங்களை உம் பாதத்தில் ஒப்படைக்கிறோம். இவ்வித கேடுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் உள்ளாகாமல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் இருவரும் பகிர்ந்து கொண்டு உடல் நலத்திலும் நோயிலும் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து மகிழ்ச்சியான மன வாழ்வை அமைத்து கொள்ள தூய ஆவியின் ஆற்றலை பெற்று தாரும். எந்த சூழ்நிலையிலும் மனங்களில் ஆழமான பிளவுகளை ஏற்படுத்தும் தீமைகளுக்கு இடம் கொடுக்காமல் அன்பாலும் இறை ஆற்றலாலும் மன்னிக்கும் உயர் மாண்பாலும் மகத்தான மனவாழ்வை அமைத்து கொள்ளும் ஞானத்தை பெற்று தந்தருளும்.
ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். புனித ரீத்தாம்மாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.